சுவாமி கணபதியே எங்கூருவே, பனே கணபதியே எங்குருவே, ஏனை கனவிலையும் நான் மறவே.
ஏ ரோவே ஏ
சுவாமி பாடறியம் படிப்பறிய நானோ பாடறியா நாளை தன்னில் என்னை படிக்க வைத்தார் அம்மா அப்பா.
யா இலே ஆரோ யாரே
சுவாமி கற்று தந்த வாத்தியாரோ சுவாமி அண்ணாவி குருபவர்தான் என்னை சபைதனிலே படிக்க வைத்தா.
அவர்தா ஏ
பாருலகம் எல்லாம் ஜாதி பெற்ற
வேட்டே
பண்போலி மாநகரில் வாழும் அக்கா மாரி திருநாமம் பெற்ற இந்த மாரி திருநாமம் பெற்ற அக்கா மாரி அம்மா புலவர் வாதோ.
வாழோ வேட்டே வேட்ட புலவர் வாதோவே. Boat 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 boat.
தாய கலைமகள மலை மகளே மலையரசன் திருமகளே
ஏ மகளே
தாய வாழ்மதிய அம்பிகையே தாயே வந்தருள வேணும் அம்மா.
ஐயோ மாமா
வடக்கு வாகை கோலம் தன்னாதியில தாயே அரசாள வந்தவளே பகவான் உச்சி கண்ணில் பிறந்தவளே உச்சினி மகாளியம்மா உச்சினி மகாளியம்மா தாயே உளமதில அருள் புரிவா.
ஏ ஏலோ அடேயா யாமா யாமோ அருள் உரைவா. ஏ உச்சிமா காளியம்மா உன் மனமதில் அருள் புரிவா. போடு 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 போடு.
சுவாமி ஆணி பொன்னால் முடிவுழுங்க ஆதி வெள்ளி கையில அரணாரும் பார்வதியும் ஆண்டு வரும் நாளையில ஆண்ட வந்தான் பகவானோ பாரேழு உலகமெல்லாம் படியளக்க வேணும் என்று பார்வதியா இடமதியில ஆண்டவன் அளக்கும்படி வாங்கி கொண்டு அகில நல்ல உலகமெல்லாம் ஆண்டவனும் படியளந்தா.
ஏ யா ஏ ஓ லா ஏ ல ஏ லா ஏ
படியளந்த பகவானோ ஆதி கைலாசம் வாராரே.
ஓ ஏ
போ கைலாசம் வாரபோது கண்ணன் தங்க பார்வதியா பகவான் பாத பூச முடிப்பாளா, அவளோ பணிவடைகள் செய்வாளா.
ஓ ஏ ஓ ஆளா ஐயேசனுக்கு யா ஈசனுக்கு
சத்தியரை அளந்த ஈசன் ஈசனுக்கு அவ இலை பாரி கொடுப்பாள் கொடுப்பாளாம் சத்தி கொடுப்பாளா.
கொடுப்பாளா கொடுப்பாளா. Boat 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 போட் போட் இடி டிகி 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 டி.
இளைப்பாரி களைப்பாரி இருவேரும் கைலையிலே கொலுவிருக்க ஆதிபராசக்தி ஆண்டவனை அழைத்தா.
ஆமையா. ஆமா.
ஆண்டவா, அகில உலகமெல்லாம் படியளந்து கைலாசம் வரும் பொழுது உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் உங்களை தானே வணங்கி வருகிறார்கள்.
சரி.
அப்படி இருக்க ஆண்டவன் இருவேரை வணங்க காரணம் என்ன?
ஆமையா. தெரியலையா?
அம்மா பார்வதி, அகில உலகத்தை நான் படைத்திருந்தாலும் என் வலதுகண் சூரியன் இடதுகண் சந்திரன் என்று ஆண்டவன் சொன்ன அதை நம்பாத பார்வதிதேவி ஆண்டவன் இரு கண்களையும் மறைத்தாள்.
ஏ ஈஸ்வரி, ஆமா ஆமா. சரி. ஆமா.
அப்படி ஆண்டவன் திரு கண்களை மறைத்த போது அகில உலகம் எங்கு பார்த்தாலும் இருளானது.
ஆமையா. ஆமா.
அப்ப ஆண்டவன் பார்த்தார், இந்த பார்வதி எத்தனை சொல்லியும் கேட்கலைய, நாமளுக்கு இருக்கும் இரு கண்களைத்தானே இவளால் மறைக்க முடிந்தது, நாமளுக்கு இருக்கும் இன்னும் ஒரு கண்ணை திறக்க வேணும் என்று அந்த நீலகண்ட பகவானோ உச்சி கண்ணை இதன் திறப்பாரா.
சரி. கேட்கலையா? ஆமா. ஆமையா. யா பகவானோ ஏ தரப்பாரா.
அங்கே உச்சி கண்ணை திறந்த போது தாயே காளி நல்ல சுரூபத்தோடு வாக்கு வீரப்பெல்லாம் வெறிசடையா அம்மா வெறிதாடும் தலையழகா அம்மா கோரவாயம் கோரப்பெல்லாம் கோரமுக கண்களோடு உச்சி நல்ல கண்ணாதில உச்சினி மாகாளியம்மா அம்மா அவதரித்த வேளையில ஆண்டவன் தான் பகவானிடம் ஆக்கு வரோம் அழிக்கு வரோம் ஆயிரத்தி எட்டு வரோம் அம்மா வரங்களையும் வாங்கி கொண்டு பூலோகம் தன்னாதில வடநாட்டு எல்கையில அம்மா உச்சி மலையாதில உயர்ந்த பருவதத்தில் விக்ரமாயுத்தன் கையால அம்மா அன்புடனே நிலைய வாங்கி அந்த விக்ரமாபுரி பட்டணத்திலே விக்ரமாயுத்தன் அரசாட்சி காலத்திலே உச்சி மலையிலே உயர்ந்த பர்வதத்திலே உச்சினி மாகாளி அன்புடனே வந்தமர்ந்தாளே.
யா திறந்த போதையா யா சுருவத்தோடையா ஆ விரிசடையா விரிசடையா அடோ தலைமுடியா தலைமுடியா ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ ஆ ஓ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஆமையா. ஏ ஆ.